இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் ரவா உப்புமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரவா உப்புமா செய்தால் சில பேருக்கு பிடிக்காது. ஆனால் நான் சொல்லித்தர மெத்தடில் செய்தீங்க அப்படின்னா எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சுவையாகவும் இருக்கும். ரொம்ப சீக்கிரமும் செய்து முடிச்சிடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இது உருகி வந்ததும் நம்ம ஒரு கப்பு ரவை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவையாக இருந்தாலுமே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துட்டு செய்தீங்கன்னா அந்த உப்புமா ரொம்பவே டேஸ்ட்டாக வரும். இப்போ ரவையை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கைவிடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ லைட்டாக கலர் மாதிரி வந்துருச்சு. இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுட்டு அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். உப்புமா செய்யும்போது கடலை எண்ணெயிலையோ இல்லை நல்லெண்ணெயிலையோ செய்யும்போது நல்ல வாசனையாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்ந்து நல்லா பொரிய விட்டுடலாம். இது பொரிஞ்சு வந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது லைட்டாக கலர் மாதிரி வர வரைக்கும் வறுத்துக்கணும். இப்போ இது கூடவே வறுத்த வேர்க்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் ஒரு முறை கலந்து விட்டுடலாம். நீங்கள் பச்சை வேர்க்கடலை எடுத்துருந்தீங்கன்னா கடலைப்பருப்போடையே சேர்த்துருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுட்டு நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட சேர்க்குறதுக்கு மூணு பெரிய வெங்காயத்தை இது போல் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சியும் தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடணும். ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுட்டே இதை வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு முன்னாடி சேர்த்ததெல்லாம் கருகிடக்கூடாது. அதனால் ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுட்டே இதை வதக்கிக்கணும். வெங்காயம் லைட்டாக கலர் மாதிரி வந்துருச்சு. இது கூட சேர்க்கறதுக்கு கால் மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் இருக்கும். இதை இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த உப்புமாவுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இதுவும் சேர்ந்து வதங்கி வந்ததும் தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறணும்.
இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு கப்பு ரவைக்கு மூன்றரை கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது சரியாக இருக்கும். தண்ணி குறைவாக ஊற்றிட்டிங்கனாலும் ரவை சரியாக வேகாமல் கெட்டி கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆறுன பிறகு சாப்பிட்றதுக்கு தொண்டையை அடைக்கிறது போல் இருக்கும். மூன்றரை கப்பு தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்து ஆறுன பிறகுமே நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுறணும். இப்போது தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ரவை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஒரு பக்கம் கொட்டிக்கிட்டே இன்னொரு பக்கம் நல்லா கலந்து விடணும். கட்டிப்படாமல் நல்லாயிருக்கும். இப்போது நல்லா கலந்து விட்டுட்டேன். ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுட்டு இதை மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. இப்போ திறந்து பார்த்து இதுக்கு மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய் சேர்த்து கூட இது நல்லா கலந்து விடலாம். இப்போது இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலை பிச்சுட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடணும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான டேஸ்ட்டில் ரவா உப்புமா ரெடி ஆகிடுச்சு. உப்புமா பிடிக்காதவங்க கூட இப்படி செய்து கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்ல சுவையாக இருக்கும். இதை நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.